வணக்கம் நண்பர்களே. நைட்ல ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து இருக்கும் பொழுது மனைவியை திருப்திப்படுத்தவே முடியலங்க. காரணம் சரி வர திருப்தியாவே இல்லைங்க, விருப்பத்தன்மை. என்னதான் பண்றதுன்னு தெரியல. நானும் என்னென்னவோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேங்க. ஆனா ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க, ஒரு யூஸும் இல்லைங்க. அப்படின்றவங்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போற இந்த மரகத மூலிகை மருந்து. சரிங்களா? இந்த மரகத மூலிகை மருந்து வந்து ஒரு பொக்கிஷம்னே சொல்லலாம் சித்த மருத்துவத்தில். இது எதுக்காக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தாம்பத்திய உறவுல வந்து ஆண் பெண் இருவரும் சந்தோஷமா போதிய அளவுக்கு இல்லாமல் இருத்தலை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த மரகத மூலிகைன்னே சொல்லலாங்க. இந்த மரகத மூலிகை மருந்தை சாப்பிட்டா என்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை வந்து கட்டுப்படுத்துங்க. தண்ணி போல இருக்கக்கூடிய விந்துவை வந்து இருங்க செய்யும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபட விருப்பத்தன்மையை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துனே சொல்லலாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது. சிலருக்குலாம் வந்து பெண் உறுப்புக்குள்ள ஆண் உறுப்பு போகாது. அதுக்குள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா உணர்ச்சி அதிகமாகி தானாக வெளியவே வெளியே வந்துடும். அடுத்த நிமிஷமே ஆண் உறுப்பு துவண்டு போயிடும். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கூட சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியாது மனைவியை. அந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இவர்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த மரகத மூலிகை மருந்துங்க. இந்த மரகத மூலிகை மருந்துனாவே தனி சிறப்பு. இதை பயன்படுத்தி பாருங்க, வேற லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துனே சொல்லலாம். மெயின் ரொம்ப ஏஜ்டு பர்சனுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சுத்தமாக ஆண் உறுப்பு செயல்படவே இல்லைங்க, செத்து போச்சுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க என்கிட்ட. அந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்கள் இதை வாங்கி பயன்படுத்தி பாருங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். சிலர்லாம் வந்து சொல்கிறாங்க எங்ககிட்ட வந்து, மனைவி கேட்குது சார், உடலுறவுல ஈடுபடும் போது என்னடா வந்து மாடு ஏறுற மாதிரி ஏறி அடுத்த நிமிஷமே வந்து விந்து வந்து வெளியேறிடுது, எதுக்கு நீ இந்த மாதிரி பண்ணுற, இதுக்கு பண்ணாமலே இருக்கலாம் அப்படின்லாம் சொல்லி கழுவி ஊத்துறாங்க சார் அப்படின்லாம் சொல்லி அழுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடியவர்களுக்கும் இந்த மரகதம் வந்து பார்த்தீங்கன்னா மணி கணக்கில் உடலுறவுல ஈடுபட வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். மரகதம்னாவே தனி சிறப்பு தான். அதுலேயும் இந்த ஒரிஜினல் மரகத மூலிகை மருந்து வேற லெவலில் இருக்குங்க. இது சித்த மருத்துவத்தில் ஆண்களின் இல்லற வாழ்க்கைக்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட மூலிகையில் இதுவும் ஒன்று. வேற லெவல் மூலிகை. எப்பயுமே இளமையாக இருக்கலாம். சுத்தமாக ஜீரோ பர்சன்டில் விருப்பத்தன்மை இருந்தாலும் சரி, கொஞ்சம் கூட உணர்வு உணர்வுகள் உணர்ச்சிகள் இல்லாமல் இருந்தாலும் சரிங்க, இதை பயன்படுத்தி பாருங்க, வேற லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்து சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியுகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி.